சிஐடியால் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு நபரை இலக்கு வச்சு கொழும்பு நாரஹேன்பிட்டியில் ஒரு துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்கு. துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது மட்டும் கிடையாது, அவருடைய கைவசம் இருந்த ரகசியமான ஆவணங்களும் காணாம போயிருக்கு. துப்பாக்கிச்சூடு நடத்தின நபர்கள் அந்த ஃபைலை வந்து அவர்கிட்ட திருடி இருக்கிறாங்க. இந்த சம்பவத்தை பற்றியும் அரசாங்கம் மேலே புதுசாக முன்வைக்கப்படுற சில குற்றச்சாட்டுகள், விமர்சனம் சம்பந்தமாகவும் இந்த நாட்களில் வந்து ஊடகங்களில் அதிகம் பேசப்பட்டு வருது. அதை பற்றியும் விளக்கமாக பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். துசித் ஹல்லொலுவ சொல்லப்படுற நபர் தன்னுடைய சட்டத்தரணியோட கார்ல கொழும்பு நாரஹேன்பிட்டி பிரதேசத்தில் பயணம் செய்து கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் இன்றைக்கு இரவு ஒரு துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் நடத்தப்பட்டிருக்கு. நாரஹேன்பிட்டி துப்பாக்கிச்சூடுன்னு சொன்னதுமே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது வசீம் தாஜூதீனுடைய படுகொலை சம்பவம். இன்னும் சில படுகொலைகளும் துப்பாக்கிச்சூடுகளும் நாரஹேன்பிட்டி பிரதேசத்தில் நடந்திருக்கு. அந்த இடத்துல வச்சு தான் துசித் ஹல்லொலுவ மேலேயும் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்கு. அவர் தாக்கப்பட்டிருக்கிறார் என்றதும் முதற்கட்டமா இப்போ ஊடகங்களில் வெளிவந்திருக்கிற ஒரு தகவல். துசித ஹல்லொலுவ இலக்கு வைக்கப்பட்டு துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது மட்டும் கிடையாது, அவருடைய சட்டத்தரணிக்கும் காயம் ஏற்பட்டிருக்கின்ற தகவலும் முதற்கட்டமா வெளிவந்திருக்கு. அவருடைய கையில இருந்த ஒரு ரகசியமான ஆவணங்கள், ரகசியமான தகவல்கள் அடங்கின ஆவணங்களும் ஃபைல்களும் காணாம போயிருக்கு. துப்பாக்கிச்சூடு நடத்த வந்த அடையாளம் தெரியாத மர்ம நபர்கள் மோட்டார் பைக்ல வந்து பிஸ்டலை பயன்படுத்தி துப்பாக்கிச்சூடு நடத்தினது மட்டும் கிடையாது, அவருடைய கையில இருந்த ஒரு ரகசியமான ஃபைலையும் திருடி போயிருக்கிறாங்க என்ற தகவலும் ஊடகங்களில் வெளிவந்திருக்கு. இதை பற்றின மேலதிக தகவல்கள் இதுவரைக்கும் வெளிப்படுத்தப்படலை. துசித ஹல்லொலுவை பொறுத்த வரைக்கும் தேசிய லொத்தர் சபையினுடைய பணிப்பாளராக இதுக்கு முதல்ல செயற்பட்டிருக்கிறார். அவர் மேல ஊழல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினுடைய பொதுமக்கள் தொடர்பாடல் பிரிவினுடைய பணிப்பாளராகவும் அவர் வந்து பதவி வகிச்சிருக்கிறார். முன்னாள் நிதியமைச்சர் மங்கள சமரவீரவினுடைய ஒரு அதிகாரியாகவும் அவர் செயற்பட்டிருக்கிறார். இதுக்கு முதல்ல வந்து அவர் மேல ஊழல் குற்றச்சாட்டுகள் மட்டும் கிடையாது, அவருக்கு இருந்த அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டு ஊடகவியலாளர்களை அச்சுறுத்தினார் என்ற மாதிரியான குற்றச்சாட்டுகளும் சுமத்தப்பட்டிருந்தது. இதையும் தவிர சில நாட்களுக்கு முதல்ல அவருடைய பேர் வந்து ஊடகங்களில் பரபரப்பாக பேசப்பட்டதுக்கு இன்னும் ஒரு காரணம், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேல அவர் பகிரங்கமான சில குற்றச்சாட்டுகளை சுமத்தி இருந்தார். கிரேக்கத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முதலீடு செய்திருக்கிறார் என்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருந்தது. இதுக்கு பிறகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தரப்பிலிருந்து சிஐடிக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டதுக்கு பிறகு அவர் சம்பந்தமான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. இந்த மாதிரியான ஒரு நபர் தான் துசித்த ஹல்லொல்வ. இப்போ அவர் இலக்கு வைக்கப்பட்டிருக்கிறார், துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்கு. இதுல என்ன நடந்தது என்றதை பற்றின முழுமையான தகவல்கள் இதுவரைக்கும் வெளிவரல. என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த துப்பாக்கிச்சூட்டுக்கான காரணம் என்னன்றதை பற்றியும் இதுவரைக்கும் எந்த ஒரு தகவலும் தெரியாது. இதனிடம் ஜனாதிபதி செயலகத்தால சில சொகுசு வாகனங்கள் விற்பனை செய்யப்பட்டிருந்தது சில நாட்களுக்கு முதல்ல. இது வந்து ஒரு பரபரப்பையும் சர்ச்சையும் வந்து இன்றைக்கு ஏற்படுத்தி இருக்கு. இந்த வாகனங்கள் வந்து இதுக்கு முதல்ல இருந்த ஆட்சியாளர்கள், குறிப்பா முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தன்னுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சில நபர்களுக்கு, தனக்கு நெருக்கமான நபர்களுக்கு பதவிகளை கொடுத்தது மட்டும் கிடையாது, அவர்களுக்கு இந்த மாதிரியான சொகுசு வாகனங்களையும் கொடுத்தார் என்று சொல்லி விமர்சிக்கப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு ஜனாதிபதி தேர்தல் முடிஞ்சதுமே காலி முகத்திடல வந்து இந்த மாதிரியான சொகுசு வாகனங்கள் நிப்பாட்டி வைக்கப்பட்டிருந்தது. இது ஏலத்தில் விடப்படும் என்ற மாதிரி ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. சில நாட்களுக்கு முதல்ல இந்த மாதிரியான சொகுசு வாகனங்கள் பாவனையிலிருந்து கைவிடப்பட்ட வாகனங்கள்னு சொல்லி 26 வாகனங்களை ஏல விற்பனை செய்யறதுக்கு ஜனாதிபதி செயலகம் நடவடிக்கை எடுத்திருந்தது. இதுல 17 வாகனங்கள் ஏல விற்பனை செய்யப்பட்டிருக்கு. அதுல அதிசொகுசு வாகனங்கள், கார்கள் மட்டும் கிடையாது, ஜீப், குளிரூட்டப்பட்ட ஒரு ஏசி பஸ் விற்பனை செய்யப்பட்டிருக்கு. செலவுகளை குறைக்கிறத நோக்கமாக கொண்டும் நிதி பொறுப்பு கூறலை நோக்கமாக கொண்டும் இந்த மாதிரியான ஒரு தீர்மானம் அரசாங்கத்தால் எடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியும் ஜனாதிபதி ஊடக பிரிவு அறிவிச்சிருந்தது. இந்த மாதிரியான 17 வாகனங்கள், சொகுசு வாகனங்கள் விற்பனை செய்யப்பட்டதன் மூலமா அரசாங்கத்துக்கு 200 மில்லியன் 20 கோடி ரூபாய் வருமானம் கிடைச்சிருக்குன்னு சொல்லியும் அறிவிக்கப்பட்டிருந்தது. இதுல 108 வர்த்தகர்கள் முன் வந்தாங்க. ஏல விற்பனை நடந்ததுன்னு சொல்லி ஊடகங்கள்ல சில நாட்களுக்கு முதல்ல செய்திகளும் வெளிவந்திருந்தது. இன்றைக்கு முன்னாள் அமைச்சர் தயாசிரி ஜெயசேகர சொல்லியிருக்கிறார், இது வந்து வெளிப்படை தன்மையோடு நடத்தப்பட்ட ஒரு ஏல விற்பனை கிடையாது. இப்ப இருக்கிற அரசாங்கம் தங்களுக்கு சார்பானவர்கள், நெருக்கமானவர்களை பயன்படுத்தி கொண்டு அவங்களுக்கு மட்டும் குறைஞ்ச விலைக்கு இந்த வாகனங்களை விற்பனை செய்திருக்கு. இது சம்பந்தமா ஊழல் மோசடி விசாரணை ஆணைக்குழுவில் வந்து நான் ஒரு முறைப்பாட்டை பதிவு செய்ய போறேன். இப்ப இருக்கிற சந்தை பெறுமதியோடு ஒப்பிடும் போது இந்த வாகனங்கள் குறைவான விலைக்கும் தங்களுக்கு நெருக்கமானவர்களுக்கும் இந்த அரசாங்கத்தால் விற்பனை செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லி அவர் ஒரு பொது குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறார். இப்ப அரசாங்கம் கணக்கு காட்டுறதை விட உண்மையான சரியான விதத்துல ஏல விற்பனை நடந்திருக்குமா இருந்தா அரசாங்கத்துக்கு 65 கோடி ரூபாய் லாபம் கிடைச்சிருக்கும். 65 கோடி ரூபாவுக்கு இதை விற்பனை செய்திருக்க முடியும். ஆனால் அதை விட குறைவான தொகைக்கு தான் அரசாங்கம் இதை வந்து விற்பனை செய்திருக்குன்னு சொல்லி தயாசிரி ஜெயசேகர் வந்து ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி இருக்கிறார். சில சிவில் அமைப்புகள், பொது அமைப்புகளினுடைய பிரதிநிதிகளும் இந்த மாதிரியான குற்றச்சாட்டை வந்து சுமத்தி இருந்தாங்க. அது மட்டும் கிடையாது, சோசியல் மீடியாவிலையும் ஃபேஸ்புக்லையும் இதை பற்றி ஏராளமான விஷயங்கள் எழுதப்பட்டிருந்தது. இந்த வாகனங்களினுடைய விலைகள் சம்பந்தமாக ஒப்பிடப்பட்டு குறைவான விலைக்கு விற்பனை செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லி தேசிய மக்கள் சக்தி மேலையும் இப்ப இருக்கிற அரசாங்கம் மேலையும் கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த மாதிரியான பல தகவல்கள் சமூக ஊடகங்கள்ல வெளிவந்ததுக்கு பிறகும், அரசியல்வாதிகள் இந்த மாதிரியான விமர்சனத்தை முன்வச்சதுக்கு பிறகும் ஜனாதிபதி ஊடக பிரிவு இதை தெளிவுபடுத்துற மாதிரி ஒரு அறிக்கையை வந்து இன்னைக்கு வெளியிட்டிருந்தது. இந்தந்த வாகனங்களை நாங்கள் விற்பனை செய்திருக்கிறோம், அரசாங்கத்தினுடைய கணக்கீடு வந்து இவ்வளவா இருந்தது, அந்த வாகனத்தினுடைய பெறுமதி இவ்வளவுதான் சொல்லி அரசாங்கம் கணக்கிட்டு இருந்தது. அதை விட அதிகமான தொகைக்கு தான் இந்த வாகனங்கள் விற்பனை செய்யப்பட்டிருக்கு. இது மட்டும் கிடையாது, இந்த ஏல விற்பனை நடத்தப்பட இருக்கு என்ற தகவல் ஏற்கனவே சில நாட்களுக்கு முதல்லையே பத்திரிகைகள்ல விளம்பரமா பிரசுரிக்கப்பட்டிருந்தது. வெளிப்படைத்தன்மையோட எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி தான் ஏல விற்பனை நடந்தது. இதுல வந்து 108 வர்த்தகர்கள் கலந்து கொண்டிருந்தாங்க. அதிகமான தொகைக்கு ஏலத்தை முன்வச்சவர்களுக்கு அதை நாங்கள் விற்பனை செய்திருக்கிறோம், இதுல இந்த மோசடியோ ஒளிவு மறைவோ கிடையாது என்ற மாதிரி ஜனாதிபதி ஊடக பிரிவு இன்றைக்கு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தது. 2024 ஆண்டினுடைய ஒரு சுற்றறிக்கைக்கு அமைதான் இந்த செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கு. இதுல எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஏற்கனவே வந்து 26 வாகனங்களை விற்பனை செய்யறதுக்கு தீர்மானிக்கப்பட்டிருந்தாலும் 17 வாகனங்கள் மட்டும்தான் விற்பனை செய்யப்பட்டிருந்தது. 9 வாகனங்கள் விற்பனை செய்யப்படலை. அதுக்கான சில காரணங்கள் அரசியல்வாதிகளால் முன்வைக்கப்பட்டிருந்தாலும் கூட ஜனாதிபதி ஊடக பிரிவினுடைய அறிக்கையின்படி அந்த 9 வாகனங்களுக்கும் அரசாங்கம் அதனுடைய பெறுமதி இவ்வளவுதான் என்று சொல்லி கணக்கிட்டிருந்தது. இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு வாகனத்தினுடைய பெறுமதி 10,000 அமெரிக்க டாலர்னு சொன்னா ஏல விற்பனை நடத்தப்படும் போது 10,000 அமெரிக்க டாலரை விட அதிகமா ஏலம் கோரப்பட்டா மட்டும்தான் அந்த வாகனம் வந்து விற்பனை செய்யப்படும். 8,000 9,000 அமெரிக்க டாலருக்கு வந்து யாராவது அதை கேட்கும் போது அரசாங்கம் மதிப்பீடு செய்திருக்கிற தொகையை விட குறைவா இருக்குமா இருந்தால் அந்த வாகனங்கள் விற்பனை செய்யப்படாது, அந்த ஏலம் வந்து நடக்காது, அது நிப்பாட்டப்படும். அந்த அடிப்படையில் தான் 9 வாகனங்கள் விற்பனை செய்யப்படாம மற்ற 17 வாகனங்களையும் நாங்கள் விற்பனை செய்திருக்கிறோம்னு சொல்லி அரசாங்கம் இல்லாட்டி ஜனாதிபதி ஊடக பிரிவு ஒரு தெளிவுபடுத்தலை கொடுத்திருக்கு. ஆனால் முன்னாள் அமைச்சர் தயாசிறி ஜெயசேகர ஊழல் மோசடி விசாரணை ஆணைக்குழுவில் எதிர்வரும் நாட்கள் ஒரு முறைப்பாட்டை நான் பதிவு செய்ய போறேன் சொல்லி ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கிறார். என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த விஷயம், பாதுகாப்பு அமைச்சு இன்றைக்கு ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்கு, இல்லாட்டி ஒரு ஊடக சந்திப்பில் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கு. மே மாதம் 19ஆம் தேதி ஸ்ரீ ஜெயவர்தனபுரையில் பின்னேரம் 4 மணிலிருந்து 6 மணி வரைக்கும் தேசிய போர் வீரர்கள் தினம் சொல்லி ஒரு கொண்டாட்டம் நடத்தப்பட இருக்கு. யுத்தத்தில் வந்து முப்படையை சேர்ந்தவர்கள் செய்த அர்ப்பணிப்பை பாராட்டுற விதத்தில் இந்த மாதிரியான ஒரு கொண்டாட்டம் நடத்தப்பட இருக்கு என்ற விஷயம் இன்றைக்கு பாதுகாப்பு அமைச்சு சார்பாக அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்த நிகழ்வுல வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, ஜனாதிபதி மட்டும் கிடையாது, பாதுகாப்பு அமைச்சரும் கூட ஜனாதிபதி தான். ஆனால் அனுரகுமார திசாநாயக்க இதில் கலந்து கொள்ள மாட்டார் என்ற மாதிரியான தகவல்கள் ஊடகங்களில் பேசப்பட்டிருக்கு. அவருக்கு பதிலாக பதில் பாதுகாப்பு அமைச்சர் கலந்து கொள்ள போறாரு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதில் ஏன் கலந்து கொள்ள மாட்டார் என்றதை பற்றின எந்த ஒரு தகவலும் இதுவரைக்கும் வெளியிடப்படலை என்றதும் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது. இந்த மாதிரியான போர் வீரர்கள் தினம்ன்றது எங்களுடைய நாட்டை பொறுத்த வரைக்கும் மே மாதம் 18, 19ஆம் திகதிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் வடக்கு கிழக்கை பொறுத்த வரைக்கும் தேசிய துக்க தினமா இல்லாட்டி வடக்கு கிழக்குக்கான துக்க தினமா வந்து அது அனுஷ்டிக்கப்படுது. அது கொண்டாட்டம் கிடையாது, அது யுத்தத்துல உயிரிழந்தவர்களை நினைவு கூர்றதுக்கான ஒரு அனுஷ்டிப்பு. மற்ற பக்கம் பார்க்குற நேரத்துல ஒரு கொண்டாட்டமா நாங்க வெற்றி அடைஞ்ச தரப்புன்னு சொல்லி காட்டுற மாதிரி கொண்டாட்டம் நடத்தப்படுது. அரசு அனுசரணையோட அந்த கொண்டாட்டம் நடத்தப்படுது. இந்த தடவையும் கூட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலந்து கொள்ளாட்டியும் தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆட்சியின் கீழே நடத்தப்படுற முதலாவது போர் வீரர்கள் தினமா இது அமைய இருக்கு. பிரதமர் ஹரிணி அமரசூரிய இதுல கலந்து கொள்வாங்களா இல்லையான்றதும் தெரியாது. ஏற்கனவே வந்து இந்த நாட்களை பொறுத்த வரைக்கும் தேசிய மக்கள் சக்தி ஒரு பக்கம், மக்கள் விடுதலை முன்னணி ஒரு பக்கம் பயணம் செய்து கொண்டிருக்கின்ற மாதிரியான விமர்சனங்களும் எதிர்க்கட்சி அரசியல்வாதிகளாலையும் தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டு வருது. இந்த நிகழ்வை பொறுத்த வரைக்கும் கூட அந்த அரசியல் குழப்ப நிலைமையை நாங்க சில நேரங்களில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. எப்படியா இருந்தாலும் யுத்தம் நடந்து முடிஞ்சிருக்கிற ஒரு நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டதுக்கு பிறகு தமிழ் சிங்களம் சொல்லி எந்த விதமான பிரிவினையும் இல்லாமல் ஒட்டுமொத்தமாக யுத்தத்தில் உயிரிழந்தவர்களை நினைவு கூர்றதுக்கு எந்த ஒரு ஆட்சியாளர்களும் கூட எந்த ஒரு தரப்பும் முன்வரலைன்றதுதான் இதில் இருக்கிற கவலைக்குரிய ஒரு விஷயம்.
இந்த நாட்டில் அந்த மாதிரியான ஒரு செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டிருக்குமா இருந்தா நல்லிணக்கம், ஒற்றுமை சம்பந்தமா அரசாங்கம் அதையும் தாண்டி எந்த விதமான செயற்பாடுகளையும் முன்னெடுக்க வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. இந்த மாதிரி ஒரு பக்கம் அனுஷ்டிப்பும் இன்னும் ஒரு பக்கம் கொண்டாட்டமும் என்றது நாட்டுக்குள்ள பிரிவினையை தான் வெளிப்படுத்துமே தவிர இதன் மூலமா யாருக்கும் எந்த விதமான நன்மையும் பிரயோசனமும் கடைசி வரைக்கும் ஏற்பட போறது கிடையாது. யார் ஆட்சிக்கு வந்தாலும் நாங்கள் வெற்றி அடைஞ்ச தரப்பு என்ற மாதிரியான மனநிலையில தான் எல்லா அரசாங்கங்களும் செயற்படுது என்றதுக்கான இன்னும் ஒரு உதாரணம் தான் இந்த ஒரு சம்பவம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.